பத்திரப்பதிவு அமைச்சர் மூர்த்தியின் மொபைலில் தொடர்பு கொண்ட சேலம் பாமக எம்எல்ஏ அருள் பதிவுத்துறை தொடர்பாக சில சந்தேகங்களை கேட்டார். அதற்கு உரிய பதிலளிக்காமல் அமைச்சர் மூர்த்தி அவதூறாகவும் அநாகரிகமாக பேசியதாக அருள் குற்றம் சுமத்தினார். மூர்த்தி மீது நடவடிக்கை எடுக்க கோரி மதுரை போலீஸ் கமிஷனர், எஸ்பி ஆகியோரிடம் பாமக மதுரை தெற்கு மாவட்ட தலைவர் ராஜா புகார் மனு அளித்தனர்.
சேலம் மாவட்ட செயலாளர், சேலம் தெற்கு பகுதியோட சிட்டிங் எம்எல்ஏ, கட்சியோட கொறடா, எங்கள் கட்சியோட கொறடா, பெரியார் பல்கலைக்கழகத்தோட செயற்குழு உறுப்பினராக இருக்கிற எங்கள் அருள் அண்ணன் மக்களுக்காக தொடர்ந்து பல பிரச்சனைகளை கையில் எடுத்து தீர்வு கண்டுட்டு வர்றாங்க. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்நிலையில் நேற்று மக்கள் பிரச்சனை விஷயமாக ஒரு ப பத்திர இது விஷயமாக பத்திரத்துறை அமைச்சர் அமைச்சர் மூர்த்தி அவர்கிட்ட நேற்று தொடர்பு கொள்ள முயற்சி இருந்திருக்காங்க. அப்படி தொடர்பு கொண்டு இவரை அறிமுகப்படுத்தின உடனே அமைச்சர் அவரோட தரம் தாழ்ந்து வான வார்த்தைகளை ரொம்ப பிரயோகப்படுத்தியிருக்கிறாரு. ஒரு அமைச்சர் ஒரு பொதுமக்கள்கிட்டயே அந்த மாதிரி பேசக்கூடாது, வைக்கக்கூடாது. ஒரு சிட்டிங் எம்எல்ஏட்ட எப்படி இவ்வளோ தரம் தாழ்ந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க என்னன்னு தெரியல. இதை கண்டித்து அவர் மன்னிப்பு கேட்கணும்னு ஒரு கோரிக்கையும், இன்னொன்று அவர் கேட்காத பட்சத்தில் வரும் திங்கட்கிழமை கட்சியோட மொத்த மாவட்ட மாநில நிர்வாகிகள் அவர் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துகிற விஷயமாக இன்னைக்கு மனு கொடுக்க கமிஷனர் ஆஃபீஸ் வந்திருக்கிறோம். கமிஷனர் ஆஃபீஸில் அழுத்தமாக சொல்லியிருக்கோம், இப்படி பொதுமக்கள் இப்படி ஒரு வார்த்தை ஒரு அமைச்சர் மேலே பேசுனா நீங்கள் என்ன நடவடிக்கை எடுப்பீங்களோ அதே நடவடிக்கையை மக்கள் பிரதியான எம்எல்ஏ மேலே இன்னொரு அமைச்சர் பேசுனா சட்டத்தை எல்லார் மேலேயும் கரெக்டாக இது பண்ணணும்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்துருக்குறோம். என்ன பண்ணுறாங்கங்கிறத பார்ப்போம்.
சார், அவர் பேசுனதுக்கு ஆதாரம் என்ன வச்சிருக்கீங்க?
ஆடியோ இருக்குது, ஆடியோ இப்போ இல்லை.
ஆடியோ காட்டுங்க.
அவர் மன்னிப்பு கேட்காத பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம்.
இப்போ என்ன கேள்வின்னா பொதுவா
சார், அமைச்சர் மேல அமைச்சர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, ஆதாரம் இல்லாம.
இல்ல
ஆதாரம் இல்லாமல் நாங்கள் இங்கே வரமாட்டோம் பிரதர், உங்கள்கிட்ட வந்து நாங்கள் நிற்க மாட்டோம் பிரதர்.
இல்ல சார், இப்ப.